Bros அனைவருக்குமே வணக்கம். அதாவது எம்ஏ வந்துட்டு அவங்க வான்கடே மைதானத்தில் வர்ற சண்டே CSK MI மோதுறாங்க. ஒரு மிகப்பெரிய வார் என்றே சொல்லலாம். இது போட்டியில் போர்னு சொல்லுவாங்க இல்லையா? பட் அந்த மேட்சை வின் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் தான். ஏன்னா நம்ம இதுவரை அவே கண்டிஷனில் இந்த சீசன் வின் பண்ணல. ஆனால் ஓன் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க சிஎஸ்கே. ஓகேங்க, இந்த நிலையில் நம்ம எம்ஏ ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமான்னு இப்படி ஒரு பயம் இருந்தது இல்லையா ஆள் மனசில். ஆனால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க ப்ரோ, அந்த மாதிரி எம்ஐ டீம் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே ஒரு மோதல் ஏற்பட்டு ரோஹித் சர்மா வந்துட்டு என்னங்க சொல்கிறது, மிக விரைவாக விலக உள்ளார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏன்னா போன மேட்சே பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க தான் பாயிண்ட் பாட்டமில் 9வது பிளேஸில் இருக்காங்க. டிசிக்கு எதிராக நோர்கியாவை கெரியரையே முடிச்சிட்டாருங்க நம்ம செப்பட்டு. சும்மா சப்பு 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 சப்புன்னு வீசினார் பாருங்க, எல்லா சிக்ஸருமே அவுட் ஆஃப் இருக்கு தான் ப்ரோ. இந்த நிலையில் அதாவது 237 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஆனால் டிசி வந்துட்டு அரணா பேட்ஸ்மேன்கள் தான் இருக்காங்க. வார்னர் போயிட்டாருன்னா அங்கே ஒன்றுமே கிடையாது. பட் அதுக்கப்புறம் ஓவர் கம் பண்ணி 200 ரன்னுக்கு மேலே அடிச்சிருந்தாங்க. ஓகேவா, டீமுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒற்றுமையே இல்லைங்க. மும்பை டீமோட மோதிர எதிரணி டீமெலாம் மினிமம் 200 ரன் அடிச்சு போடுறாங்க. ஓகேவா, காரணம் என்னென்னா ரோஹித் சர்மா அண்டு பும்ரா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா. ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக போட்டது தான் பிடிக்கல. ஓகேவா, ஏன்னா 5 முறை சாம்பியன் வின் பண்ண இந்த லாரன்ஸை மதிக்காமல் எவனையும் ஒருத்தவனை கூட்டிகிட்டு வந்து நீ உள்ளே விட்டேன்னா அவன் தலைமையின் கீழ் நாங்கள் ப்ளே பண்ணுவோமா? குறிப்பாக வந்துட்டு ஹர்திக் பாண்டியா செயல்பாடுகளும் சரியில்லை. ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு தனித்துவமான கேப்டன் கிடையாதுங்க. இப்போ எம்ஐ டீமில் ஒரு சிங்கமாக சிங்கிள் ஹேண்டரில் கேப்டன் பண்ணார் ரோஹித் சர்மா. அதே மாதிரி தான் சிஎஸ்கே டீமில் சிங்கிள் ஹேண்டரில் கேப்டன் பண்ணுறாருங்க நம்ம தலை. ஆனால் இது கூட்டத்தோட கோவிந்தா போட்ட கதை. குஜராத் டீமில் பின்னாடி நெக்ரா அண்ட் ஹாரி கிருஷ்ணன்லாம் வெல் சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதை வச்சு பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருந்ததுன்னு வைங்களேன், கூட்டத்தோட கோவிந்தா போட்டுக்கிட்டு இருந்தது ஹர்திக் பாண்டியா. பட் இங்கே வந்துட்டு தனித்து கேப்டன் பண்ணுறான்னா இவருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகிறது என்றே சொல்லலாம். பிளேயர்களோட உண்மையான கேப்டனுக்கு தாங்க எல்லாம் தெரியும். இது ஒரு டூப்ளிகேட் கேப்டன்னு மும்பை டீம் வந்த பிறகு தான் தெரிஞ்சது. ஓகே, இப்போ மெயினான மேட்ருக்குள்ளே போயிடலாம். பவுலிங் ரொட்டேட்டிங்கே வந்துட்டு ஹர்திக் பாண்டியா ரொட்டேட்டிங் சரியில்லைங்க. மேட்சுக்கு மேட்ச் பிளேயரெல்லாம் மாற்றிக்கிட்டே இருக்காரு. நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். ஆனால் ரோஹித் சர்மா பிளேயரை மாற்ற மாட்டார் தோனி மாதிரி. இந்த நிலையில் அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. போன மேட்சை டிசிக்கு எதிராக தோத்தப்பயே நான் இந்த மும்பை டீம்லேருந்து பாதியிலே விலகிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் என்னென்னா அவர் 4 பிரான்சஸி கிட்ட பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட 5 பிரான்சஸிங்க, GT, CSK, RCB, KKR and ஃபைனலாக வந்துட்டு டிசின்னு நினைக்கிறேன். ஓகேவா, கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேங்க. இதில் அதிகாரப்பூர்வமான தகவல் என்னென்னா, நான் டிசியோட ஓனர் வந்துட்டு நாங்கள் ரோஹித் சர்மா கிட்ட பேச்சுவார்த்தையில் தான் இருக்கோம்னு நேற்று வெளிப்படையாகவே சொல்லிட்டாரு. அந்த நியூஸ் வந்துட்டு வைரலாக போய்கிட்டு இருக்கு. டெஃபினட்டாக அவரை டிசியில் நீங்கள் நெக்ஸ்ட் இயர் கேப்டனாக பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. 25க்கான IPL mega action இந்த வருடம் தான் நடக்குது, அக்டோபரில் நினைக்கிறேங்க. ஓகேவா, இந்த நிலையில் ஆனால் நம்ம ரோஹித் சர்மா வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட தான் முதன்மையாக அப்ரோச் பண்ணியிருக்காராமா. அதாவது சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டும் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நம்ம தோனியும் அப்ரோச் பண்ணியிருக்காருன்னு வைங்களேன். சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.
தோனிக்காக, அதாவது தோனிக்கு அப்புறம் ஒரு சரியான கேப்டன் சிஎஸ்கே டீமுக்கு கிடையாது என்று தான் சொல்லணும். தோனி இருக்கிறதுனால தான் பிரதானமாக ருதுராஜ் கெய்க்வாட் இருக்கார். நீங்கள் ஆன் the கிரவுண்டில் மேட்சை லைவ்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓவரால் கண்ட்ரோல் ஆன் the கிரவுண்டில் நம்ம எம்எஸ் தோனி கிட்ட தான் இருக்குது. ஓகேவா? எம்எஸ் தோனி போனதுக்கப்புறம் ஒரு பிராண்ட் உள்ள கேப்டன் தேவைங்க. இந்த நிலையில் அதாவது ரோஹித் சர்மா டிசி ஓனர் அப்ரோச்சை மீறி இருக்காரு. எனக்கு அந்த டீமில் விளையாட பிடிக்கலன்னு 25 IPLல சிஎஸ்கே டீமுக்கு அவர் விளையாட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் வந்துட்டு ருதுராஜ் கெய்க்வாட் சிறப்பாக கேப்டன்ஷிப் பண்ணும் பட்சத்தில் ஆர்சிபி டீமில் இணைய வாய்ப்பு இருக்காமா. அதாவது சிஎஸ்கே டீமுக்கு எதிராக ரோஹித் சர்மா சிறப்பாக ப்ளே பண்ணுவாருங்க. வர ஞாயிற்றுக்கிழமை மேட்ச் நடக்குது. இந்த நிலையில் ரோஹித் சர்மா விலகிற பட்சத்தில் அந்த டீம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகும். மன ரீதியாக வந்துட்டு அவங்க அந்த பிளேயிங் செட்டை இழப்பாங்கன்னு வைங்களேன், மைண்ட் செட்டை இழப்பாங்க. இது சென்னை அணிக்கு சாதகம். சென்னை அணி இந்த நேரத்தில் ஈஸியாக போய் அங்கே ஜெயிக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ரோஹித் சர்மா இந்த 5 பிரான்சஸையை கன்சல்ட் பண்ணியிருக்காரு. இதில் 25 IPL எந்த பிரான்சஸுக்கு வந்தால் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.